இந்த சனி மகா பிரதோஷத்தன்று இந்த வேளையில இந்த ஒரு பொருளை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா தீராத கடன் பிரச்சனை தீரும், தீராத தரித்திரம் இருந்தாலும் விலகி செல்வம் சேரும். அது எந்த நேரத்துல கொடுக்கணும்? பிரதோஷம்னாவே 4:30 to 6 இருந்தாலும் இந்த நேரத்துல போக முடியல அப்படின்னா அதை எந்த நேரத்துல கொடுக்கலாம், எந்த நேரத்துல சிவனை வழிபடலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிறதே சிவபெருமானோட ஆசீர்வாதத்தையும் சனி பகவானோட ஆசீர்வாதத்தையும் நமக்கு ஒருங்கே பெற்றுத்தரக்கூடியது. ஏன்னா சனிக்கிழமையில வருது, அதனால சனி பகவானோடு தொடர்புடையது. சிவபெருமானுக்கு பிரதோஷ வேலை அப்படிங்கிறதுனால இந்த சனிக்கிழமையில வர்றதுனால சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிறது நம்மளுடைய அனைத்து பாவங்களையும் நீக்கி பெரும் புண்ணியத்தை தரும், எல்லா விதமான செழிப்பையும் தரும். ஒவ்வொரு மாசமுமே பார்த்தீங்கன்னா வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு ரெண்டு இதுலையுமே சந்திரனோட 13வது நாள் திரியோதசி திதியில இந்த பிரதோஷ வேலை வரும். 4:30 to 6 மணி இருக்கக்கூடிய காலம் பிரதோஷம்னு சொல்லுவோம். சனிக்கிழமை வர்றதுனால இது சனி மகா பிரதோஷம்னு சொல்கிறோம். இந்த ஆகஸ்ட் மாசத்துல 3 பிரதோஷம் வந்துருச்சு, 2 பிரதோஷம் முடிஞ்சிருச்சு. ஆடியில் 1 முடிஞ்சிருச்சு, ஆவணியில் ஒரு பிரதோஷம் 17 முடிஞ்சிருச்சு. இப்போ வருவது 31ஆம் தேதி சனி மகா பிரதோஷம். இது எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி அதிகாலை 4:42 வரையும் துவாதசி, அதற்கு பிறகு திரியோதசி ஆரம்பித்து அடுத்த நாள் அதிகாலை 5:17 வரையும் இருக்குது. அதனால் இந்த திரியோதசி திதி இருக்கு இல்லையா, இந்த நேரத்தில் நீங்கள் எப்போ வேண்டுமானாலும் இந்த பொருளை வாங்கி கொடுக்கலாம். அந்த பிரதோஷ வேலையில் 4:30 to 6க்குள்ளே வாங்கி கொடுக்க முடியாதவங்க இந்த நாள் முழுவதும் இரவும் இருக்கிறதுனால நீங்கள் இந்த நாள் முழுவதும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த பொருளை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா சனி பகவானோட கெடுபலன்கள் குறையும், ஈஸ்வரனோட உங்களுக்கு அருள் உங்களுக்கு கிடைக்கும், குலதெய்வத்தோட சக்தியை உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கும், குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ வந்து நம்ம என்னென்ன கொடுக்கணும், எந்த ஒரு பொருள் வந்து மிகவும் சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த நாள் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வந்து ஆழக்கால விஷத்தை விழுங்கி நந்தியின் கொம்புகளுக்கு இடையே நடனமாடியதுனால நம்ம எப்போ போய் சிவனை பார்த்தீங்கனாலும் ஒரு முறையாவது அந்த நந்தியோட கொம்புகளுக்கு நடுவுல இருந்து சிவன் உள்ள மூலஸ்தானம் இருக்கு இல்லையா, அதை வந்து பார்க்குற மாதிரி வாய்ப்பு இருக்கிற கோவிலில் நீங்கள் பாருங்க, அதுதான் நல்லது. இந்த சிவபெருமான் நிகழ்த்திய நடனம் வந்து 5 பிரபஞ்ச சக்திகளை வந்து உள்ளடக்கியது. உருவாக்கம், பாதுகாத்தல், அழித்தல், மறைத்தல், அருள் அப்படிங்கிற 5 இதை உள்ளடக்கியது. இந்த அரிய நிகழ்வானது சனி பகவான் மற்றும் சிவபெருமான் இருவரோட அருளையும் வழங்கும் போது நமக்கு கிரக தோஷங்களால் ஏற்படும் எதிர்மறை கர்மாக்களை அகற்ற உதவுகிறது. சனி மகா பிரதோஷத்தை அனுசரிக்கிறதுனால நம்ம எல்லா பாவங்களும் நீங்கும், பெரும் புண்ணியம் கிடைக்கும். சனிக்கிழமை அப்படிங்கிறது சனி பகவானோட தொடர்புடையது. சனி கிரகம் அப்படிங்கிறது எதனுடன் தொடர்புடையது? நம்மளுடைய கர்மாக்களோடு தொடர்புடையது. கடந்த காலத்துல நம்ம செய்த செயல்கள், பாவங்கள் அனைத்தையும் வந்து இந்த இதை என்ன நமக்கு பலன் கொடுக்கணுமோ அதை கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான் தான். இந்த சனிக்கிழமையில வரக்கூடிய இந்த பிரதோஷத்தன்று இந்த ஒரு பொருளை நீங்கள் கட்டாயம் கொடுங்க. உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் விலகும். உங்களுடைய கர்மாவானது படிப்படியாக குறைந்து கொண்டு வரும். அவர் சனி பகவானை கண்டு நம்ம பயப்பட வேண்டியதில்லை. நம்ம என்ன முன்ன செஞ்ச பாவமோ அதற்கு தகுந்த மாதிரி நமக்கு அதனுடைய விளைவுகளை கொடுப்பாரு. ஆனால் நம்ம இது மாதிரி சனி பிரதோஷத்தில் இதெல்லாம் போய் வழிபட்டு இந்த பொருளெல்லாம் நம்ம கொடுக்குறப்ப நம்மளுடைய கர்ம சுமைகள்ல இருந்து விடுபடவும் நம்மளுடைய வாழ்க்கையில நேர்மறை மாற்றங்கள் வருவதற்கும் இது ஒரு சக்தி வாய்ந்த வாய்ப்பை உருவாக்குது. இந்த சனி மகா பிரதோஷத்தெல்லாம் விட்டுடவே கூடாது. சிவபெருமான் சனி பகவான் ரெண்டு பேர்த்தோட ஒருங்கிணைந்த ஆற்றல்கள் கிடைக்கக்கூடிய நாள். இந்த நாளில் உண்ணாவிரதம் இருக்க முடியிறவங்க உணவு இல்லாமல் சாப்பிடாம தண்ணி மட்டும் குடிச்சுக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப முக்கியம் உடலையும் மனதையும் சுத்தமாக வைத்திருப்பது. அப்பதான் இந்த ரெண்டு தெய்வங்களோட ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். இந்த நாளில் சிவபுராணம் படிப்பது ரொம்ப முக்கியம். கோளறுப்பதிகம் மிகவும் அவசியம். ஏன்னா இது சனி மகா பிரதோஷம் இல்லையா, அதனால நிச்சயமா படிக்கணும். அது இல்லாமல் சனி பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தெல்லாம் காலையிலேயே சொல்லுங்க. திரியோதசி திதியும் ஆரம்பிச்சிருது. அதனால அந்த நேரத்திலேயே நீங்க சொல்ல முடிஞ்சது அப்படின்னா ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் நீலாஞ்சன சாமபாஷம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நவாமி சனைச்சரமே அப்படின்னு வரும். அந்த காயத்ரி மந்திரத்தை தெரிந்தால் சொல்லுங்க. இந்த நேரத்துல பிரதோஷ நேரத்துல அந்தி நேரத்துல விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சிவனுக்கு போய் நல்லெண்ணெய் அல்லது இழுப்பெண்ணெய், ஏன்னா இது சனிக்கிழமையில வர்றது அப்படிங்கிறதுனால நல்லெண்ணெய் விளக்குகளை ஏற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல இழுப்பெண்ணெய் அது நீங்க விசேஷமாக சொல்லப்படுது. இந்த எண்ணெயில விளக்கு ஏற்றிவிட்டு உங்களால முடிஞ்ச அளவு ஒரு 1/4 லிட்டரோ அரை லிட்டரோ கோவிலுக்கு கொடுங்க. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த கோவிலுக்கு விளக்கு ஏற்றுவதற்கு எண்ணெய் கூட இல்லாம எத்தனையோ பழமை வாய்ந்த கோயில்கள் இருக்கு. ஒளி அப்படிங்கிறதே இருள் மற்றும் அறியாமையை போக்குவதாக குறிக்குது. அதனால ஆன்மீக அறிவொளிக்கு வழிவகுக்குது. யார் ஒருத்தர் பிரதோஷ நேரத்துல இதை செய்யறமோ அவங்களுக்கு அவங்க செஞ்ச பாவங்கள் அனைத்தும் படிப்படியா நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இல்லாம சிவனுக்கு விபூதி, கரும்புச்சாறு, இளநீர், பன்னீர், வில்வம், பால், தேன், தயிர், நெய், இதுல ஒரு 5 பொருட்களையாவது நீங்க சிவன் கோவில்ல கொடுங்க. சனி மகாபிரதோஷத்தன்று இதை கொடுத்தீங்க அப்படின்னா சிவபெருமான் சனி பகவான் இருவரோட கருணை பார்வை நமக்கு கிடைக்கும். அதன் மூலமாக நம்ம கடந்த கால கர்மாக்கள்ல இருந்து நம்ம செஞ்ச எதிர்மறை செயல்களின் விளைவுகளை சமாளிக்கிறதுக்கு இது உதவும். துன்பங்கள் நீங்கி துரதிர்ஷ்டங்கள்ல இருந்து நம்மளை காப்பாத்தி அதற்கு நிவாரணம் கொடுப்பதற்கு இது உதவும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.